ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுவும் நமக்கு பிடிச்ச பசங்களுக்கு பிடிச்ச ஒரு தீபாவளி பட்டாசு தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பெரிய சைஸ் பீகாக். இது கலர் கோட்டி. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அட்டைப்பெட்டியில இருக்குது. அதுக்கப்புறம் வந்து fountain, tri colour fountain pots, அதாவது புஸ்வானம். அதுக்கப்புறம் வந்து மேட்ச் பாக்ஸ்லேயே ரெண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சாட்டையில ரெண்டு சாட்டை இருக்கு. அதுல வந்து இது கம்பி மத்தாப்பு, டீலக்ஸ் புஸ்வானம், கிரீன் கலர் கம்பி மத்தாப்பு. இது எல்லாமே கம்பி மத்தாப்பு தான். ஏன்னா இது பாதுகாப்பா வெடிக்குங்க பசங்க, அதனால கம்பி மத்தாப்பு தான் நிறைய வாங்கியிருக்கிறாங்க. வெடி கொளுத்துறதுக்கும் இது நல்லா யூஸ் ஆகுது, அதனால கம்பி மத்தாப்பு நிறைய வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது சா இது பென்சில். இது வந்து ஹண்ட்ரட் வாலா, அதுல மூணு பாக்ஸ் இருக்கு. டூ ஹண்ட்ரட் வாலா, இது வந்து மூணு பாக்ஸ் இருக்கு. இது இது ஒரு டிசைன் ஃப்ளவர் பாட். இது வந்து இந்த பாம்பு மாத்திரை எல்லாம் கொளுத்தி முடிச்சுட்டு கடைசியா வீட்டுக்குள்ள வந்து கொளுத்துற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது மட்டும்தான். அந்த புகையெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தா கொசு வராதுன்னு சொல்லுவாங்க எங்க அப்பாலாம். அதே மாதிரி இது ஒண்ணு கடைசியா வீட்டுக்குள்ள வந்து பண்ணுவாங்க பசங்க. இது வந்து சாட்டையிலே சின்ன சைஸ் ரெண்டு பாக்ஸ் இருக்கு. இது வந்து பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்கும். போன வருஷம் கூட வாங்கியிருந்தாங்க. எங்க காலத்துல எல்லாம் இது மாதிரிலாம் இல்ல. இது சங்கு சக்கரம் ரெண்டு பாக்ஸ் இருக்கு பெருசு. எங்க காலத்துல எல்லாம் கம்பி மத்தாப்பு, இந்த அந்த துப்பாக்கியில பொட்டு வெடி, இதுதான் நாங்க வெடிச்சிருந்தோம். இப்ப என்னென்னவோ மாடல்லாம் வந்திருக்குது. இது சங்கு சக்கரத்திலே இது ஒரு மாடல், ஃப்ளவர் பாட்லயே இது ஒரு மாடல். அப்புறம் இதெல்லாம் ஸ்டோனு. இப்ப ஸ்டோன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெடிக்குது, அதனால இதெல்லாம் வெளியில தான் வைக்கிறோம். முதல்ல ஸ்டோன் எல்லாம் நாங்க வீட்டுக்குள்ளேயே வைப்போம், கல்லுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து வீட்டுக்குள்ளேயே வைப்போம். இப்பெல்லாம் இப்ப வர்றது போன வருஷம் வாங்கினதுலயே வெடிச்சுது பாருங்க. நல்லா பசங்கள்ட்ட ஜாக்கிரதையா வெளியில தான் வெடிக்க சொல்லணும் இதெல்லாம். இதுவும் இதுவும் புஸ்வானம் தான், இதுவும் சுமால் புஸ்வானம். வாட்டர் can இது. இது வந்து என்னன்னா ஃபவுண்டைன் மாதிரி வருமா. இது இந்த வருஷம் புதுசா வாங்கியிருக்கிறாங்க. இது புஸ்வானத்திலே இன்னொரு செட்டு ஃப்ளவர் பாட். இது வந்து ஃபோர் இன்ச்சு அவுட்டு மூணு மூணு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மூணு பைப் இருக்கு. இது இது வந்து தேர்ட்டி ஷாட். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டு பட்டாசு அன்பாக்சிங். பசங்கள்லாம் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கிறாங்க. இது எங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ல ஒரு லிங்க்ல அனுப்பிச்சிருந்தாங்க சிவகாசியில. அது டைரக்டாவே சிவகாசில இருந்து எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. எல்லாமே வந்து சிக்ஸ் தௌசண்ட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சேர்த்து எங்களுக்கு அங்கேருந்து டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து சிக்ஸ் தௌசண்ட் வந்துருச்சு. Okay, thank you friends.